Modi இப்போ பார்லிமெண்ட்டில் நானூறு சீட்டு வருவோன்னு பேசியிருக்காரு. அது எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பேசினாருங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று, இவர் பத்தாண்டு காலம் மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்திருக்கிறாரு. அதை மதித்து மக்கள் இவருக்கு ஓட்டு போட்டு நானூறு சீட்டு கொடுப்பாங்க ஒரு நம்பிக்கை இருக்கலாம். அல்லது மக்கள் என்ன பெரிய மக்கள் மாக்கள், எங்களுக்கு நானூறு சீட்டு வாங்குற அளவுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கலாம். எனக்கு என்னமோ ரெண்டாவது சொன்னதாக தான் இருக்குமோன்னு தோணுது எனக்கு. Thank you.
So இப்போ இந்த தடவை மோடி வரமாட்டேன்னு நினைக்கிறீங்களா?
நியாயமான முறையில் எலெக்ஷன் நடந்தால் வரமாட்டார், அதுக்கான வாய்ப்பு இல்லை.
இப்போ நானூறு சீட்டு இப்போ எடுப்பாரா எடுக்க மாட்டாரா? அப்போ
அது இவிஎம் மிஷின் அவர் எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாரு, எந்த அளவுக்கு மேனிபுலேட் பண்ணுறாங்கிறத பொறுத்தது.
சரி, இவ்வளோ பெரிய எலெக்ஷன் சார் இது. ஸோ இவிஎம் மிஷின் ஏதோ ஃபால்ட் இந்த மாதிரி இருக்குன்னா இப்போ ஆப்போசிட்லேயே கேட்பாங்களா அதை பற்றி?
இப்போ கூட சண்டிகரில் கேட்டாங்க, மேயர் எலெக்ஷன், சாதாரண மேயர் எலெக்ஷனுக்கே அவங்க அந்த பாடுபடுத்தினாங்க.
ம்
இவங்க ஆல் இண்டியா எலெக்ஷனுக்கு சும்மா விடுவாங்களா? அவங்களுடைய பகீரதன பிரயத்தனம்பாங்கல்ல, அதுமாரி அவங்களோட முயற்சி அனைத்தையும் செய்வாங்க. செஞ்சு அவங்க அதிகாரத்தை கைப்பற்றணுங்கிற ஒரே குறிக்கோள் தான் அவங்களுக்கு. மக்கள் நலன் என்பதெல்லாம் அவங்களுக்கு பொருட்டே கிடையாது.
சொல்லுங்கள் சார்.
மோடி நானூறு சீட் எடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த have chances கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டான அது அவங்களுக்கு அது கண்டிப்பாக ஒரு தகுதி இருக்குது, எடுப்பாங்க. நல்லா அந்த பத்து வருஷமாக நல்லா வழி நடத்திட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக நானூறு சீட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. குறைந்தபட்சம் முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, அதிகபட்சம் நானூறு சீட் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை,
ஸோ அதன் அடிப்படையில் இப்போ மோடி தான் இந்த தடவை வருவார்னு நினைக்கிறீங்களா?
Hundred percent.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? இப்போ ஆப்போசிட்டாக எந்த பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்றீங்களா?
இந்த கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு காமெடியாக இருந்திருக்கும், உங்களுக்கே காமெடியாக இருக்கும் அந்த கேள்வி கேட்கும்போது. இதை நான் சொல்ல வேணாம், த்ரூ அவுட் இந்தியாவில் நீங்கள் யாரை போய் கேட்டாலும் அந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக அவர் தான் வருவார், அதில் மாற்றமே இல்லை. நல்லா நடத்திட்டு இருக்காருங்க. கடந்த ஐம்ப ஐம்பது வருஷ காலம் என்ன நடந்தது நாட்டில், இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது நம்ம நான் யார் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு நடப்புகள் நம்ம இன்றைக்கி அன்றாடம் பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாமே எப்படி நல்லா நடந்துட்டு இருக்குது நமக்கே தெரியும். இதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக அவங்க தான் வருவாங்க,
இப்போ கண்டிப்பாக மோடி தான் இந்த தடவை.
Hundred percent.
Sir, இந்த தடவை மோடி அவர்கள் வந்து நானூறு சீட்டு எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, நானூறு மேலேயே வரும்.
சார், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் எடுப்பாரா கன்ஃபார்மாக? எதை வச்சு சொல்கிறீங்க?
இருக்கிற திட்டங்கள்லாம் நல்லா நிறையா இருக்குது. அவர் செய்கிற இதுவும் நல்லா இருக்குது. நாடு சுபிட்சமாக தான் இருக்குது. இது சிறு சில திட்டங்கள் தான் வந்து சரியில்லாமல் இருக்க ஒழிய பெரும்பாலும் திட்டங்கள் நல்லா இருக்குது. இப்போ இருக்கிற இதுக்கு மோடி தான், வேறு யார் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ நானூறு சீட்டு ரொம்ப அதிகமாக தெரியலையா சார்? அது
நானும் கண்டிப்பாக வருங்க, கன்ஃபார்மாக வரும்.
கன்ஃபார்மாக சொல்கிறீங்க? ஏன் அப்படி சொல்லி இப்போ காங்கிரஸ் அந்த அளவுக்கு போட்டி இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
போட்டி இல்லைன்ட்டு இல்லை, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு நிற்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையுமே குடும்ப அரசியலாக போயிடுச்சு எல்லாமே. Tamilnadu லேயும் குடும்ப அரசியல், காங்கிரஸ்லேயும் குடும்ப அரசியல்.
அது மக்களை வந்து வாஜ்பாயின்னா வாஜ்பாய் இருந்தார், அத்வானி வந்தார், மாற்றி மாற்றி எல்லாருமே தலைவராக வராங்க. இதில் அதே போல் வர முடியாதுல்ல மற்ற கட்சியில்.
ஸோ இப்போ இந்த தடவை அவர் சொன்ன மாதிரி கன்ஃபார்ம் நானூறு சீட் எடுப்பார்.
கண்டிப்பாக நானூறு மேலே வராரு அவர் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவார். சார், இப்போ என்னன்னா மோடி அவர்கள் வந்து பார்லிமெண்ட்டில் நானூறு சீட் எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஓகே,
ஸோ அது இல்லாமல் அவர் தான் இந்த தடவை வருவேன்னு சொல்கிறாரு. ஸோ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது?
இது வந்து ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்போசிஷன்லாம் ஒன்றும் யுனைடடாக இல்லை. அந்த காரணத்துக்காக இவர் தான் திரும்பி வருவார். முக்கியமாக நாட்டு மக்களுக்கு இவர் நிறைய நன்மைகள் செஞ்சுருக்காரு. அதனால் இவர் தான் திரும்பி வருவார், அது சந்தேகம் இல்லை. நான் முந்நூறா நானூறாங்கிறது நிச்சயமாக நம்ம எல்லா ஸ்டேட்டையும் கன்சி கன்சிடர் பண்ணி தான் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது இவங்க ஓவராலாக பார்த்தீங்கன்னா நார்த்துலலாம் இவங்க ஃபுல்லாகவே வந்துடுவாங்க. அதனாலேயே இவங்க வந்து முந்நூறை தாண்டலாம்.
ஆனால் இது நானூறு சீட்டுன்றது வந்து அதிகமாக தெரியலையா?
நானூறுங்கிறது அவங்க வந்து கணக்கு எடுத்திருப்பாங்க சார். ஆஸ் அ பார்ட்டி அவங்க கணக்கு எடுத்திருப்பாங்க. எக்ஸாக்டாக முந்நூற்றம்பதுக்கு மேலே கூட வரலாம். ஏன்னா சில ஸ்டேட்டில் வந்து இவங்க இப்போ ஒப்பீனியனை மாற்றிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ காங்கிரஸ்
ஆப்போசிட்டாக இருந்த ஒப்பீனியன் கூட மாற்றிட்டு இருக்காங்க. அதனால் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ காங்கிரஸ் வந்து முன்ன விட கம்மியாக தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக கம்மியாக தான் வருவாங்க சார். அவங்க வந்து ஃப்ரீ பீஸில் நம்பி வாழறாங்க. மக்களுக்கு இலவசம் கொடுத்து நம்புகிறாங்க. மக்களை கெடுக்க தான் பார்க்குறாங்களே தவிர மக்களை முன்னேற விட மாட்டேன்றாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து இந்தியாவை டிவைட் பண்ணுற தாட்ஸில் தான் இருக்கிறாங்க. இப்போ எஸ்பெஷலி இந்துஸை வந்து டிவைட் பண்ணுறது தான் இருக்கிறாங்க அவங்க. அதனால் மேஜராக பெனிஃபிட் ஆகிறது எந்த கம்யூனிட்டியுமே பெனிஃபிட் ஆகலை. சும்மா ஒப்புக்கு வேணா அவங்க வந்து இந்த மதத்தை தூண்டி விடுறது, அந்த மதத்தை தூண்டி விடுறதுன்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இவங்க காங்கிரஸ் வந்து வர்றது வாய்ப்பு கம் கம்மி தான். ஏன்னா அவங்களுடைய லீடர்ஷிப்பே இல்லை அவங்கள்ட்ட. ஒரு கண்ட்ரியை லீட் பண்ணணும்னா நல்ல லீடர்ஷிப் வேணும், நல்ல குவாலிட்டிஸ் இருக்கணும். ஒரு லீடருக்கு பரந்த மனப்பான்மை இருக்கணும். அப்படி இல்லை, அவங்க சில பேருக்கு ஆதாயமும் சில பேருக்கு கெடுதலும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது சரி வராது.
ஸோ இப்போ இந்த தடவை கன்ஃபார்மாக மோடி தான் வருவார்.
அவங்க வந்து அவங்க காங்கிரஸ் வந்தாங்கன்னா நாட்டுக்கு கேடு தான். அதனால் மக்கள் வந்து பார்த்து ஓட்டு போடணும். அப்படி போட்டாங்கன்னா நிச்சயமாக நானூறுக்கு வரலாம். வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
அப்போ கன்ஃபார்மாக மோடி தான்றீங்க.
மோடி தான், அது சந்தேகம் இல்லை.
சார், இப்போ என்னன்னா பார்லிமெண்ட்டில் மோடி அவர்கள் வந்து நானூறு சீட் எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் கன்ஃபார்மாக எடுப்பாரா? நீங்கள் இது எப்படி பார்க்குறீங்க இது?
நாடு நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக நானூறு சீட்டு வரணும். வந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும்.
இப்போ அவர் சொல்கிறது அதிகமாக தெரியலையா நானூறு சீட்டுன்றது?
முந்நூற்றி எழுபது டு நானூறு கண்டிப்பாக வரணும்.
ஸோ அப்போ காங்கிரஸ் எப்படி இருப்பாங்க? காங்கிரஸ் வந்து முன்ன விட கம்மியாக தான் எடுப்பாங்களா, இல்லை அவங்க இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக எடுப்பாங்களா?
முன்னெடுத்தது வந்தாலே பெரிய விஷயம். வராது, அவ்வளோ வராது.
ஸோ அப்போ இந்த தடவை கன்ஃபார்மாக மோடி தான் வருவார்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக
Two thousand twenty four Modi தான்.
கண்டிப்பாக, நோ டவுட்.
நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் திருமணத்தின் உரை நிகழ்த்திய பாரத பிரதமர் மாண்புமிகு Narendra modi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் முன்னூற்றி இருபது எம்பி சீட்டுகளை பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி நானூற்றி மேற்பட்ட இடங்களில் பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்திருந்தார். அவர் சாதாரணமாக எந்த தரவுகளும் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக பொதுக்கூட்டத்தில் பேசுவதை போல் அப்படி பேசியிருக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு பொதுமக்களை மன ஓட்டத்தை அறியக்கூடிய அந்த சைக்காலஜி, பொதுமக்கள் பற்றிய சைக்காலஜி அவர் அறிந்தவர். அதை தவிர அவருக்கு உள்துறை மூலமாக ரகசிய தகவல்கள் கிடைத்திருக்கலாம். நாட்டில் எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றன. எதிர்கட்சிகளிடம் போதுமான அரசை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு போதுமான வலுவான தரவுகள் எதுவும் இல்லை. மேலும் கடந்த பத்தாண்டுகளாக பாரத பிரதமர் திரு Narendra modi அவர்கள் காஷ்மீருக்கு முன்னூற்றி எழுபதாவது ஒதுக்கப்பட்டதாக அயோத்தியில் ராமர் கோயிலை அனைத்து மக்களின் ஆதரவையும் பெற்று உத்தரவிற்கு இணங்கி அந்த அதையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை தவிர கரீப் கல்யாண் வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்களுக்கு வீடுகள் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலமும் ஜலசக்தி திட்டத்தின் மூலமாகவும் கழிப்பறைகள் கட்டி கொடுப்பது, உஜாலா ஸ்கீம், இப்படி பல திட்டங்கள், கொரோனா காலத்தில் மருந்து ஊற்றுவது, மருத்துவ உதவி செய்வது, மேலும் ரேஷன்களில் அரிசி வழங்குவது, கோதுமை வழங்குவது மற்றும் விவசாயிகளுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் வழங்குவது, இப்படி பல எண்ணற்ற திட்டங்கள். அது தவிர வெளிவிவகாரங்களில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு இந்திய இந்தியாவுக்கு எந்த விதத்திலெல்லாம் அது ஆதாரமான விஷயங்களோ அதை மட்டுமே வெளியுறவு கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். அப்போ பிரதமர் மோடி அவர்கள் லீடர் பார்ட்டி அபோவ் the leader என்பதையும் தாண்டி உலக தலைவராக உயர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும், குஜராத் முதல் அருணாச்சல பிரதேசம் வரையிலும் பாரத மக்கள் அனைவரும் பிரதமர் நரேந்திர மோடியை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் பாரத பிரதமர் Narendra modi அவர்கள் மக்களின் எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டுதான் அப்படி தெரிவித்திருக்கிறார். அதுவும் அவர் பொதுக்கூட்டத்தில் பேசவில்லை, பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இதற்கு முன்னால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்னால் அவர் ஏற்கனவே நாங்கள் தனித்த தனித்துவமாக பலம் பெற்று ஆட்சி வைப்போம் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டாண்டு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், தெலுங்கானா, மிசோரம் ஆகிய ஐந்து மாநில சட்டசபை தேர்தல் முடிவுகளின் முடிவுகளுக்கு முன்பாகவே அவர்கள் கிட்டத்தட்ட இந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மூன்று மாநிலங்களில் தாங்கள் ஆட்சியை கொடுப்போம் என்பதையும் அவர் தெரிவித்திருந்தார் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் அவர் கூறப்படியே பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்றி எழுபதுக்கும் மேலாக எம்பிக்களை பெற்று தனியாகவும் கூட்டணியுடன் சேர்ந்து நான்குக்கும் மேற்பட்ட எம்பிக்களை பெற்று மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் Narendra modi அவர்கள்.
என்பதில் நானும் உறுதியாக நம்புகிறேன். அதே நேரத்தில் அவர் பாராளுமன்றத்தில் மேற்கொண்டு பேசுகின்ற போது மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் போது அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த தேசத்தை ஒரு நிர்ணயம் செய்யக்கூடிய அளவுக்கு புதிய திட்டங்களை வகுப்பேன் என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். அதனால் பாரத பிரதமர் Narendra modi அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன்.
சார், இப்போ காங்கிரஸ் வந்து இப்போ முன்னாடி விட கம்மியாக தான் போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் அமர்வதற்கு வேண்டுமானால் முயற்சி செய்யலாமே தவிர, அதாவது ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்துக்கு பத்து சதவீதம், அதாவது ஐம்பத்தைந்து எம்பிக்களை பெற்றாக வேண்டும்.
ம்.
அந்த ஐம்பத்தைந்து எம்பிக்களை பெற்பதற்கு பெற்றால் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் என்ற அரசியல் சட்ட ரீதியான அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைக்கும். அதற்கு வேணால் அவர்கள் பாடுபடலாம். அது கிடைத்தால் அதுவே மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். ஏனென்றால் இதற்கு முன்னால் இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் காங்கிரஸ் நிலைமையை விட இப்பொழுது தேசிய அளவில் அதனுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. அதனால் எதிர்கட்சி அவர்கள் பெற்றாலே அது பெரிய போராட்டமாக அவர்கள் போராட்டமாக இருக்கும். அப்படி அவர்கள் அந்த ஐம்பத்தைந்து எம்பிக்களை பெற்றால் அதுவே ஆச்சரியப்படத்தக்க விஷயம்தான் இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்த கூட்டணி இன்டாக்டாக இருந்தாலும் கூட அந்த புதுச்சேரியும் சேர்த்து நாற்பது எம்பிக்களுக்கு முப்பத்தி எட்டு எம்பிக்களை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்றார்கள். ஆனால் தற்போது அப்படிப்பட்ட ஸ்வீப் இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை, அதுவும் அண்ணாமலையின் எண்மண் எண்மக்கள் உங்க உற்சாகத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறது இளைஞர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும். அதே போல பிரதமர் மோடி அவர்களுக்கு இங்கே தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஆதரவு அலை உருவாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏற்பட்ட மோடி எதிர்ப்பு அலை என்பது மங்கி போய்விட்டது. அது ஒரு பொய் பித்தலாட்ட வேலை என்பது மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடங்கள் கழித்து கிடைக்கும் என்று சொல்ல முடியாது என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு சதவீதம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் AIADMK மூன்றாவது இடத்துக்கு தான் தள்ளப்படும் என்று பாரதிய ஜனதா ஒரு சில இடங்களில் ஜெயிக்கலாம், போட்டியிட்டு கஷ்டப்பட்டு ஜெயிக்கலாம். ஆனால் முப்பத்தெட்டு எம்பிக்கள் திமுக கூட்டணிக்கு கிடைத்தது என்பது இந்த முறை அது சாத்தியமில்லை. கண்டிப்பாக கடுமையான போட்டி இருக்கும். ஒரு சில இடங்களில் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஓட்டு சதவீதம் உண்மையிலேயே உயரும் என்றுதான் நான் நினைக்கிறேன். Okay thank you sir.
Okay, sir, இப்போ மோடி அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு நானூறு சீட் நாங்கள் இந்த தடவை எடுத்துருவோன்னு இருக்காரு.
Thank you.
சரி, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது?
இதை பற்றி சொல்லணும்னாக்கா அவர் சொன்ன கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகபட்சம். அதனால் அவர் சொன்ன முந்நூற்றி எழுபதுன்றது அது கூடவே தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது நடக்கும். இதில் எந்த விதமான காற்று மாற்று கருத்து இல்லை.
ஸோ இந்த தடவை இந்த தடவையும் மோடி தான் வருவார்னு சொல்கிறீங்க.
அது டெஃபினட்டாக மோடி தான் வருவார்.
ம்.
வித்தியாசம் எவ்வளோ வருதோ தெரியல, ஆனால் அடுத்த முறையும் இவர் வர்றது மோடி தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும்
ஸோ இப்போ காங்கிரஸ் எடுத்திருக்க சீட்டை விட இன்னும் கம்மியாக போயிடுவாங்களா எப்படின்னு சொல்கிறீங்க இது?
டெஃபினட்டாக க கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூட்டணி நிறைய உடையுது அவங்களுக்கு, அதனால் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அப்போ இந்த தடவை கன்ஃபார்மாக மோடி தான்.
ஆமாம்மா, ஏன்னா போன முறை பார்த்தோம்னா Tamilnadu டில் கம்மியாக தான் இருந்தது சீட்டு. இந்த வாட்டி கூடுதலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அண்ணாமலை அவர்கள் பண்ணுற இதுவை பொறுத்து கொஞ்சம் இப்போ மோடி அவர்கள் செய்துட்டு இருக்கிற அந்த இப்போ ராமர் கோயில் திறந்தது இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அவருக்கு கூடுதலாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் போன எலெக்ஷன் அப்போ பார்த்தோம்னா BJP ஒன்றும் பெருசாக நமக்கு தெரியாது Tamilnadu டில் எம்பி சீட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ பரவாயில்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஓகே இந்த இது போடணுன்ட்டு. அதுதான்.
நிச்சயமாக வருவார். அவர் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறதோட இல்லை, இப்போ இருக்கிற நிலவரத்தை பேப்பர் வாயிலாகவும் நேரடியாகவும் சில நேரம் பார்க்கும்போது அப்படிதான் தோன்றுறது. நார்த்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் நானூறு சீ முந்நூற்றி ஐம்பது சீட்டுக்கு மேலே நார்த்லேயே வரும். தமிழகத்தை அவங்க கணக்கில் எடுத்துட்டாலும் எடுத்துக்கலைனாலும் முந்நூற்றம்பதுக்கு மேலே சீட்டு வரும்னு நினைக்கிறேன். தமிழகத்துலேயும் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு சீட்டாவது வரும்னு எதிர்பார்க்குறோம். இப்போ இருக்கிற நிலவரங்களை பார்க்கும்போது குறிப்பாக அண்ணாமலையோட எண்மண் எண்மக் எண்மண் எண் மக்கள் யாத்திரையோட ரெஸ்பான்சஸை யூடியூப் வாயிலாகவும் நேரடியாக சில இடத்துக்கு நான் போயும் பார்த்துருக்கேன். அதை வச்சு கணிக்கும் போது ஒரு அஞ்சாறு சீட்டு கண்டிப்பாக வரும்னு தோன்றுறது. இது இந்த தமிழகத்தில் இல்லைனாலுமே முந்நூற்றம்பது சீட்டுக்கு மேலே வந்து முன் மீண்டும் மோடி வேண்டும் மோடின்ற ஒரு தாரக மந்திரம் வந்து இப்போ Tamilnadu பூராவும் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு.
சார், இப்போ காங்கிரஸ் வந்து இப்போ முன்னாடி விட கம்மியாகிடுமா, அது எப்படின்னு சொல்லுங்கள்.
காங்கிரஸ் அதே சீட்டு வந்தால் லைக் குறிப்பாக தென்னகத்தில் தான் அவங்களுக்கு ஒரு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. நார்த்துலலாம் கம்ப்ளீட் ஸ்வீப் BJP வருன்றது தான் தோன்றுறது. அதுவும் காங்கிரஸுக்கு கூட்டணி சரியாக அமைஞ்சாதான் அது வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா முன்னாடியை விட குறையறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நான் வந்து கணிப்பாகவும் சொல்ல, நடக்கிற விஷயங்களை பேப்பர்லையும் டிவிலையும் விவாத மேடைகளையும் பார்க்கறதுல வச்சே சொல்கிறோம், சொல்ல முடிகிறது. கருத்து கணிப்புகள் இதை விட ஜாஸ்தியாகவே இருந்தாலும் இருக்கலாம்.
இப்போ கன்ஃபார்மாக two thousand twenty four Modi தான்.
ஆமாம், மீண்டும் மோடின்றது அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தனி மெஜாரிட்டியில் கண்டிப்பாக மோடி அவர்கள் ஆட்சி புரிவார்.
சார், இப்போ ஒரு நானூறு சீட் எடுப்புன்னு சொல்கிறாரு சார். அது இப்போ அது அதிகமாக தெரியலையா உங்களுக்கு?
நானூறுன்றது அதிகம் தான், அந்த அளவுக்கு இல்லை, தனி மெஜாரிட்டியோடு உட்காருவார், முழு பலத்தோடு உட்காருவார்.
இப்போ கன்ஃபார்மாக அவர் தான் வருவாருன்னு சொல்கிறீங்க.
கன்ஃபார்மாக அவர் தான் வருவார்.
சார், இப்போ காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்காங்க சீட்டு. ஸோ இந்த தடவை எப்படி எடுப்பாங்க சார்?
ஆமாம், அவங்க கூட்டணியே சரியில்லை சார், அதுக்கப்புறம் பேசுறதுக்கு இல்லை, எல்லாம் போயிட்டு போயிட்டு வெளியே வந்துடுறாங்க. அது நிரந்தரமாக இருக்காது, ஸ்ட்ராங்கான இது இல்லை, இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்காது.
ஒரு ஸ்ட்ராங்கான இருக்கு. அதான்
ஏற்கனவே எல்லா நிறைய ஸ்டேட்டில் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, Tamilnadu டில் ஓரளவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தான்.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் தான்.
இல்லை, எப்படி இருந்தாலும் மோடி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அயோத்தி ஒரு பிரச்சனை வந்து அதை சால்வ் பண்ணி அதை ஒரு பெரிய மேட்ரு பண்ணி இப்போ முடிச்சிருக்காரு. அது எல்லா மக்களுக்குமே, இந்தியாவில் இருக்க அத்தனை பேருக்குமே வந்து மனசில் ரொம்ப ப்ளீஸிங்காக இருக்குது. ரொம்ப அது மாதிரி வருமானம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்தவங்கெல்லாம் இப்போ அது ப வந்ததுனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அது ஒரு பெரிய ஐட்டமாக இப்போ கருதப்படுது. மோடி சார் ஜென்ரலாகவே அவர் இந்த இஷ்யூ வேறு அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுனால most probably ninety five percent அவர் தான் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சார், இப்போது மோடி அவர்கள் பார்லிமெண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நானூறு சீட் நாங்கள் எடுத்துருவோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தான் இந்த தடவை ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
இது மூணாவது ட்ரிப்பு அதான் சொல்கிறாரு அவர்.
சார் கொஞ்சம் கிட்ட வச்சு சார்.
மூணாவது ட்ரிப்பு இதான் சொல்கிறாரு.
ம்
முதல்ல அந்த எலெக்ஷன் மிஷினை மாற்றணுன்றாங்க. அதில் ஏதோ தெல்லுமுள்ளு டுபாகர் வேலை பண்ணுறேன்றாங்க. அதை மாற்றிட்டு கன்ஃபார்மாக அவர் நின்னாக்கா தெரியும், அவர் ஜெயிக்கிறாரா, அவர் பலத்தால் செய்கிறாரா, இல்லை எலக்ட்ரிக்கல் மிஷினை வேலை செய்கிறாரான்ட்டு சொல்லி அடிச்ச மாதிரி அடிக்கிறாங்கல்ல, அது எப்படி வர முடியும்? ஒரே கட்சி வந்து தொடர்ந்து மூணு முறை எப்படி வர முடியும்? சொல்லி கேட்குறாங்க.
சார், இப்போ க அப்படி பார்த்தா இப்போ கருத்து கணிப்பு எடுக்கும்போது அது அவர் தான் வரான்னு சொல்கிறாங்களே.
கருத்து கணிப்பே மாற்றி அமைச்சிடுறாங்கல்ல. கருத்து கணிப்பெல்லாம் சும்மாங்க. மக்கள் வந்து எலெக்ஷனில் ஓட்டு போகிற டைம் தான் ஃபிக்ஸ் பண்ணுறது தான். அது வரைக்கும் எதுவுமே எதுவும் பண்ண முடியாது. மோடியும் சொல்லி எதுவும் முடியாது, ராகுல் காந்தியும் சொல்லி கொள்ள முடியாது. பைசா தான் விளையாடுது. எது பைசா தான் விளையாடுது. எல்லா எலக்ட்ரிக் மிஷின்லேருந்து எல்லாமே பைசா, பணம், பணம் தான். எவன் பணம் செலவு பண்ணுறான்னா அவன் தான் வருவான்.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு வரும் சார். முந்நூற்றி எழுபத்தஞ்சு மோடி வரும். ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நூற்றி எழுபத்தஞ்சு சீட்டு வரும். அங்கே அவர் வரும், இங்கே ஆந்திராவில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வரும். காங்கிரஸ் வராது.
ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மோடி தான் வருவாருன்றீங்க
வரும் வரும்.
சார். பிரதமர் மோடி அவர்கள் வந்து நானூறு சீட் எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது?
நூறு சதவீதம் எடுப்பார். நானூறு இல்லை, நானூற்றம்பது கூட வரலாம், தப்பு கிடையாது.
சார் கன்ஃபார்மாக அவர் தான் ஜெயிப்பாருன்றீங்களா?
நூறு சதவீதம் அவர் தான்.
சார், இப்போ காங்கிரஸோட செயல்பாடு எப்படி சார் இருக்குது?
ஜீரோ முடிஞ்சு போச்சு அவங்க டைம்.
சுத்தமாக ஒன்றுமே இல்லைன்றீங்களா?
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், டைம் முடிஞ்சது, அவ்வளோதான்.
இப்போ ஒரு யாத்திரையெல்லாம் போகிறாருங்களே, யாத்திரையெல்லாம் போகிறாரு.
ஆ அவருக்கு வேலை இல்லை, பொழுது பொழுது போகணும், அதனால் போகிறாரு. வேலை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? யாத்திரை தானே போவாங்க.
எதை சார் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்க BJP தான் ஜெயிக்கும் அப்படி?
நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க, ஊழல் இல்லை, நிறைய கருப்பு பணத்தை பிடிச்சிருக்கிறாங்க, நிறைய ஃபைன் அமௌண்ட்டு பிடிச்சிருக்கிறாங்க.
ஸோ இது கன்ஃபார்மாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தான் வருவார் திரும்ப.
நானூற்றம்பது வருவார்,
ஓ சரி
ஹண்ட்ரட் பர்சன்ட். நேர்மையான ஆளுக்கு ஜனங்களும் ஆதரவு தரணும். கேலி கிண்டல் பண்ணிட்டு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். செத்த பிறகு இவர் அப்படி அவர் இப்படி அந்த ட்ராமாலாம் விட்டுறணும். வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். இதுக்கு முன்னாடி கொடுத்தோம், சரி இல்லை, இப்போ இவர் கொடுக்குறோம், வர்றதுல தப்பு கிடையாது. ஏன்னா இந்த பத்து வருஷத்தில் அவர் வந்து எந்த ஊழலையும் ஈடுபடலை. அவரும் சரி, அவங்க சைட்லேயும் சரி, அவங்க கட்சியிலையும். அதனால் தப்பு கிடையாது. சும்மா கேலி கிண்டல் பண்ணிக்கின்னு சங்கி நொங்கி அதெல்லாம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. எல்லாரும் திருடன் தான். ஒரு பத்து பேர் நல்லா இருக்குங்க, ஆதரவு கொடுங்களேன், என்ன எடுப்பது? எப்போ பார்த்தாலும் திருடன் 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 சொன்னால் போதுமா?
ஒருத்தன் நல்லா இருக்கான்ல, அவனுக்கு ஆதரவு கொடுங்க.
சார், Narendra modi அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல நானூறு சீட் எடுப்பேன்னு சொல்றாரு சார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Four hundred to four fifty.
O, four ஃபிஃப்டின்றீங்களா சார்?
ம்
கன்ஃபார்மா?
Tamilnadu டில் டுவெண்ட்டி ஃபைவ்.
ஓகே. பிரதமர் மோடி அவர்கள் வந்து நானூறு சீட் நாங்கள் இந்த தடவை ஜெயிச்சிருவோம்னு சொல்கிறாரு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னோட கருத்து என்னென்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படி, ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி தான் வரும்.
இப்போ நானூறு சீட்டே எடுக்க முடியாதுன்றீங்களா?
ஆ, வாய்ப்பு அவ்வளோ இருக்காது.
சார், காங்கிரஸ் எவ்வளோ எடுப்பான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா காங்கிரஸ் ஆல்ரெடி ரொம்ப கம்மியாக தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி எப்படி எடுப்பாங்க சார்?
காங்கிரஸை பொறுத்தளவு அவங்களோட ஒத்துழைப்பே இல்லை. இல்லை, கட்சிக்குள்ளே ஒத்துழைப்பு இருந்தால் இந்நேரம் நல்லா வந்திருப்பாங்க. ஒத்துழைப்பு இல்லாதனால தான் இந்த ப்ராப்ளமே அவங்களுக்கு.
ஸோ பிரதமர் மோடி திரும்பவும் மோடி தான் வருவாருன்றீங்க?
மோஸ்ட்லி அவர் தான் வரலாம்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு சீட்டு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு பவரான ஆள் அங்கே இல்லை. மோடி அளவுக்கு பவரான ஆள் அங்கே இல்லை. அதுதான் அவங்களுக்கு டிராபேக்.
சார், Narendra modi அவர்கள் வந்து நானூறு சீட் எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சார், இது எப்படி பார்க்குறீங்க சார்?
ம் நானூறு சீட்டு எடுப்பார்.
கன்ஃபார்மாக எடுப்பாருன்றீங்களா?
ஆ,
இப்போ காங்கிரஸ் செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
ஒன்றும் பெருசாக இல்லை.
இப்போ முன்னைய விட கம்மியாக தான் போகணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இந்த விட கன்ஃபார்மாக மோடி தான் வருவார். மோடி அவர்கள் வந்து நானூறு சீட் ஜெயிச்சிருன்னு சொல்கிறாரு சார். அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மூணாவது டேர்ம் வர்றாரு சென்ட்ரலில். அவரோட ப்ராக்ரஸ்லாம் நல்லா இருக்குது, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், பிரதமர் Narendra modi அவர்கள் வந்து நானூறு சீட் ஜெயிச்சிருன்னு சொல்கிறாரு சார் அவர். ஸோ இது சாத்தியமா?
லாஸ்ட் டென் இயர்ஸாக அவர் பண்ண டெலிவரபிள்ஸ் வச்சு பார்த்தாக்க கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து அவரோட பக்கம் இருக்காங்க. அதனால ஆல் ஓவர் இந்தியா அவர் சொல்கிறது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சீட்ஸ் ப்ளஸ் வரத்துக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. He will come back.
இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் சீட் சீட் ப்ளஸ்ன்னு சொல்கிறீங்களா?
வரும் வரும் வரும், கண்டிப்பாக வரும்.
இப்போ காங்கிரஸோட செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
அது ஃப்ராங்காக சொல்லணும்னாக்கா ஒன்றுமே இல்லை.
அவர் யாத்திரையெல்லாம் போறாருங்களே.
எந்த லெவல் எந்த லெவல்லுமே யாருமே ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் கிடையாது. இன்னி தேதிக்கு நாட்டுக்கு என்ன பண்ணணுங்கிறத எதுவுமே அவங்க ஒரு அஜெண்டா, ஒரு ஆக்ஷன் ஒன்றுமே இல்லை. காங்கிரஸை பொறுத்த மட்டும் கூட்டணி சரியில்லை.
ஸோ கூட்டணி செயல் கூட்டணி சரியில்லைன்றீங்களா? ம் தலைமை.
மற்ற மற்ற கட்சிகள் யாரும் கூட்டணி வச்சுக்கிறதுக்கும் விரும்பலை காங்கிரஸோட.
ஸோ இதுவே ஒரு பெரிய ரீசனாக இருக்கும் போல.
கண்டிப்பாக ரீசனாக தான் இருக்கும். காங்கிரஸ் இனிமேல் சர்வை பண்ணுறது கஷ்டம்தான்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்ப மீண்டும் மோடி தான்.
கண்டிப்பாக வரும்.
சார், Narendra modi அவர்கள் வந்து நானூறு சீட் நாங்கள் எடுத்துறோம்னு சொல்றாரு சார் அவரு.
ஆ
இது சாத்தியமா? அது
இனி Tamilnadu டில் ஒன்றா கஷ்டம் சார். வட இந்தியாவில் அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்பிக்கையோடு இருப்பாங்க, பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் மோடி வந்துடுவார்.
கண்டிப்பாக வரதுக்கு சான்சஸ் அதிகம், அவ்வளோதான். ஏன்னா இந்தியா கூட்டணின்றது இல்லாத போச்சு. அதனால் இவருக்கு தான் அடுத்த வா அடுத்த வாய்ப்பு இல்லை. இப்போ இருக்கிற வாய்ப்பு அவருக்கு ஒண்டி தான், வேறு யாருக்கும் இருக்கிற மாதிரி தெரியல. Tamilnadu டில் ஒன்றா வேறு நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக வரலாம், அவ்வளோதான். இங்கேயும் ஒரு ஒன்றா எத்தனை தொகுதி எடுப்பாங்கன்னு தெரியல,
ஆனால் இங்கேயே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது சொல்ல முடியலைங்க. அது எவ்வளோ அளவுக்கு இருக்கும் அப்படின்றது தெரியல, காலம்தான் பதில் சொல்லும்.
இப்போ காங்கிரஸ் ஆல்ரெடி ரொம்ப கம்மியான சீட் தான் எடுத்தாங்க. இப்போ இந்த தடவை எப்படி எடுப்பாங்க சார்?
அவங்கள பற்றி ஒன்றும் சொல்ல முடியாதுங்க, செயல்பாடுகளே இல்லை, அவ்வளோதான்.
இப்போ அவங்க செயல்பாடுகளே இல்லைன்றீங்க.
ஏன்னா அவங்க பீரியடு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். காங்கிரஸ்ன்றது இனிமேல் அவ்வளோதான்.
சார், பிரதமர் Narendra modi அவர்கள் வந்து நானூறு சீட் எடுத்துருன்னு சொல்றாரு சார். இது ஸோ இது சாத்தியமா?
வர்ற லோக்சபா தேர்தலில் ஆல் இந்தியாவில் BJP மெஜாரிட்டி வந்து ஆட்சி அமைப்பாங்க. ஆனால் நானூறுக்கு மேலே வருதுங்கிறது சந்தேகம்தான்.
அவர் நானூறு சீட்டுன்ற கன்ஃபார்மா அப்படின்றார் வராதுன்றது.
அவ்வளோ வராது, முந்நூறுக்கு மேலே நிச்சயம்
ஆனால் கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவாங்க.
ஜெயிச்சிருவாங்க, மெஜாரிட்டி வரும். பிரதமர் வேட்பாளர் அறிவித்ததுனால மெயின் அதுதான் காரணம். ரெண்டாவது ராமர் கோவில், ரெண்டு காரணம் தான். மூணாவது எதிர்கட்சியில் தலைவர் யாருன்னு தெரியல, கூட்டணியாக இருக்கிறதுக்கு ஜனங்க போடுவாங்க, போடுறது சந்தேகம்.
அவங்களோட செயல்பாடுகள் எப்படி சார்? காங்கிரஸ் செயல்பாடுகள்
காங்கிரஸில் செயல்பாடு, காங்கிரஸ் பதவியில் இருந்தால் தானே செயல்பாடு, அவங்க பதவியில் இல்லையே, பதவியில் இருக்கிறவங்க செயல்பாடு தான் பார்க்கணும்.
அதான் சார், மோடி இருக்காரு, அவர் வீழ்த்தணுன்ற ஒரு செயல்பாடு ஏதாச்சும் இருக்கா அவங்க கிட்ட?
அதெல்லாம் இந்தியா கூட்டணிலாம் த பண்ணி தானே பண்ணியிருக்காங்க. அவங்க முயற்சியை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஊர்வலம் போகிறாரு அவர், பாத யாத்திரை போகிறாரு, எல்லா கட்சியும் இணைச்சு இந்தியா கூட்டணி அமைச்சிருக்காரு. முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
முன்னோட சீட்டு அதிகமாக எடுப்பாரா இல்லை அதோட கம்மியாக தான் போவார்?
காங்கிரஸ் தனியாக கேட்குறீங்களா இல்லை
காங்கிரஸ் இப்போ BJP மாதிரி கா BJP நானூறு சீட் எடுக்க சொல்ல, அது மாதிரி காங்கிரஸ் சொல்லுங்க.
காங்கிரஸ் சவுத்தில் நாலு ஸ்டேட்டில் இருக்குது உங்களுக்கு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா அதெல்லாம் இருக்குது. அதனால் போனதற்கு குறையாது.